பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் அறுபத்தி எட்டு மற்றும் அறுபத்தி ஒன்பது. சீமோன் பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம், அதை நம்புகிறோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். அதிகாலையிலே எங்களுடைய பிள்ளைகளை காண நீர் உதவி செய்திருக்கின்றீர். உமது அன்பு திருமுகத்தை பார்க்க எங்களுக்கு உறுதுணையாய் இருந்திருக்கின்றீர். இந்த நாளும் இருக்கின்றீர், அதை விசுவசிக்கின்றோம், நம்புகிறோம் சுவாமி. ஏனென்றால் அனுதினமும் அதிகாலையிலே நீர் எங்களை தட்டி எழுப்ப எழுப்புகின்றீர், உமது குரலை கேட்பதற்கு, உமது வார்த்தைகளை தியானிப்பதற்கு. ஆம் தகப்பனே, உம்மை தேடி நாடி வரும் பொழுது எங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடிகின்றது. ஆண்டவரே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே நாங்கள் பெற்றிருக்கக்கூடிய எல்லா ஆசீர்வாதங்களையும் எங்களுக்கு தந்தது நீர்தான் என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. ஏனென்றால் தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் செய்வார் என்பதை நாங்கள் அறிகின்றோம். நீரே எங்களுக்கு தகப்பனாக இருக்கின்றீர். அதே போல் ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுவார் என்பதையும் நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். நீரே எங்களுக்கு தாயாக இருந்து எங்களை நேர்மையான வழியில் நடத்தி கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை அன்பு செய்து எங்களை அரவணைத்து நிலை வாழ்விற்கு செல்லக்கூடிய வழிகளை ஒவ்வொரு நாளும் நீர் கற்பித்து கொடுத்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, அநேக முறை நாங்கள் கண்ணிருந்தும் குருடர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, நா பழக்கம் இருந்தும் அந்த நா பழக்கத்தை என் ஆண்டவருடைய பணிக்காக பயன்படுத்தாதபடி தேவையில்லாத பழக்கங்களுக்கு பயன்படுத்தி இருந்து இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் இதோ மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட எங்களை குற்றம் சாற்றியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாரை பற்றியெல்லாம் புரணி பேசினோமோ அவர்களையும் எங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். தகப்பனே, அநேக முறை பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்றிருந்த நாங்கள் ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத வழியிலே நாங்கள் நடந்திருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி.
ஆண்டவரே, இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய வெளி தோற்றத்தின்படி தீர்ப்பு அளிக்கக்கூடிய தெய்வம் இல்லை. எங்களுடைய உள் உணர்வை பார்த்து எங்களுக்கு தீர்ப்பு அளிக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று கரங்களை கும்பிட்டு உமது திருமுகத்தை பார்த்து எங்களுடைய பாவ மன்னிப்பிற்காக இதோ உருக்கமாக மன்றாடுகிறோம் சுவாமி. நீர் சிலுவையில் தொங்கிய பொழுது நீர் உயிர் விடுவதற்கு முன்பாக தந்தையே இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று அறியாமல் செய்கிறார்கள் என்று சொல்லி ஆண்டவரே இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக் கொடுத்தீரே. அதே போல் தகப்பனே, நாங்களும் ஒவ்வொரு நாளும் தகப்பனே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருடைய உள்ள விருப்பத்தை மட்டுமே நிறைவேற்றி வாழக்கூடிய பிள்ளைகளாய் இனி வாழக்கூடிய நாட்களிலே நாங்கள் வாழ வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே எங்களுக்கு உமது அருமையான வார்த்தையை கொடுத்தீரே ஆண்டவரே. நாங்கள் எங்கே போவோம்? நிலை வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம், நம்பி இருக்கின்றோம் என்ற வார்த்தையை நாங்கள் நம்புகிறோம் சுவாமி, விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த வார்த்தை உண்மையானது, உயிர் உள்ளது, ஆற்றல் மிக்கது, இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை போன்று இருக்கின்றது. ஆண்டவரே, இந்த வார்த்தையை நாங்கள் கேட்கும் பொழுது நாங்கள் இதுவரை என் ஆண்டவருக்கு என்ன செய்தோம், என் ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்த நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை ஏன் அவருடைய வார்த்தையின்படி வளர்க்க முடியவில்லை என்கின்ற ஒரு கேள்வியும் எண்ணமும் எங்களுக்குள் வருகிறது தகப்பனே. இந்த நாளிலே நாங்கள் குடும்பமாய் இருந்து உமது வார்த்தைகளை தியானிக்கவும், குடும்பமாய் இருந்து ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாகவும் மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இதுவரை ஏனோ தானோ என்று வாழ்ந்த வாழ்க்கை போதும், இதுவரை எங்களை ஏமாற்றி கொண்டு வாழ்ந்த வாழ்க்கை போதும், இதுவரை மற்றவர்களை ஏமாற்றி வாழ்ந்து கொண்டு வாழ்ந்த வாழ்க்கை போதும், மற்றவர்களுடைய வெளி தோற்றத்தின்படி அவர்களை நம்பி அலைந்து திரிந்த வாழ்க்கை போதும் தகப்பனே. எங்களுக்கு நீர் மட்டுமே வேணும் அப்பா, எங்களுடைய வாழ்க்கையில் நீரே வேண்டும் தகப்பனே. இந்த குறுகிய கால கட்டங்களிலே என் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழவும், என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி இயேசுவே ஆண்டவர் என்றும் வாயார அறிக்கையிட்டு மக்களை உமது திரு சமூகத்திற்கு கொண்டு வரக்கூடிய பிள்ளைகளாகவும் மாறிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலே இதோ ஒளியாய் இருக்கக்கூடிய உம்மை தேடி வந்திருக்கின்றோம். யோவான் நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உண்மைக்கு ஏற்ற வாழ்பவர்கள் ஒளியிடம் வருகிறார்கள், அதனால் அவர்கள் செய்யும் அனைத்தையும் கடவுளோடு இணைந்தே செய்கிறார்கள் என்பது வெளியாகும் என்கின்ற வார்த்தையின்படி உம்மோடு இணைந்து இருக்கவும் ஆண்டவரே, உம்மோடு இணைந்து செயலாற்றவும் என் ஆண்டவர் ஒளியாய் இருக்கிறார் என்பதை அறிந்த நாங்கள் இருளில் இருந்து ஒளிக்குள் கடந்து வரக்கூடிய அன்பு பிள்ளைகளாகவும் மாறிவிட வேண்டுமாய் மெய் நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்துக் கொண்டு இருக்கிறார்கள். அனைத்து விண்ணப்பங்களை உமது திரு சமூகத்தில் வைத்து அவர்களுக்காக மன்றாடுகிறேன் சுவாமி. அந்த விண்ணப்பங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அந்த விண்ணப்பங்கள் உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து அவர்களுடைய விசுவாசத்தின்படி அற்புதங்களையும் அடையாளங்களையும் நீர் இந்த நாளிலே நடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக பிள்ளைகளுடைய குடும்பம் இந்த நாட்களிலே பிரிந்து போய் இருக்கின்றது. அநேக பிள்ளைகள் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழாதபடி ஏனோ தானோ என்று வாழ்ந்து சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களை சரி செய்யாதபடி சாத்தானுடைய கரங்களில் விழுந்து போய் குடும்பங்கள் பிரிந்த நிலைமையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே அன்பு இல்லாதபடி அவர்கள் வாழுகிறார்கள். அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நாளிலே அன்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் அவர்கள் வாழ வேண்டும் என்பதற்காகவே திருமண வாழ்க்கைக்கு நீர் சாட்சியாக இருந்திருக்கின்றீர். ஆம் தகப்பனே, இந்த நாளிலும் யாருடைய குடும்பங்கள் எல்லாம் பிரிந்து போய் கிடக்கின்றதோ, கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக வாழாதபடி ஆண்டவரே வெளிப்புறமாக வாழ்ந்து உள்புறமாக பிரிந்து போய் கிடக்கிறார்களோ அவர்களுடைய குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கரிசனை கொண்டு அவர்கள் அனைவரும் இணைந்து என் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஒவ்வொரு நாளும் மன உறுதியோடு வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, நீர் பிள்ளைகளுடைய குரலை கேட்கின்றீர். எல்லா மக்களுடைய விண்ணப்பங்களையும் கேட்டு பதில் தந்து அற்புதங்களை செய்கின்றீர். அதே அற்புதங்களை ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நிறைவேற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். இந்த நாளிலும் கூட மன நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். டிப்ரெஷன் என்று சொல்லக்கூடிய அந்த பொல்லாப்பான நோயினால் பாதிக்கப்பட்டு அதன் வழியாக உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறவர்களையும் தனிமையில் வாடி வாடிக்கொண்டு நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். உபவாசம் இருந்து ஜெபிக்கிறார்கள். என் ஆண்டவரை தேடாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையை உணர்ந்து ஆண்டவரே அவர்களுக்கு உம்மை தேடக்கூடிய பாக்கியத்தையும், நோய்வாய்ப்பட்டு இருந்தால் அவருடைய உடலை தொட்டு குணமாக்கக்கூடிய அன்பு நேசராக அன்பு தகப்பனாக நீர் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, அனைவரையும் தொடும் ஆசீர்வதியும். இந்த நாளிலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்கசலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை தேடி வந்து எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசக்கூடிய எங்கள் அன்பு தாயே, பனிமதை அன்னையே, இந்த நாளிலும் உமது பிள்ளைகளுடைய ஆத்துமாவுக்கு நீர் பாதுகாப்பாய் இருக்கின்றீர் என்று நாங்கள் நம்புகின்றோம், விசுவசிக்கிறோம். தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.